அம்மாடி முத்து பேச்சி, எங்க யாரையும் காணோம்? வீட்டெல்லாம் அப்படி அப்படியே திறந்து போட்டுட்டு எங்க போவாங்க? இந்த வீட்டில் உள்ள பொம்பளைங்களுக்கு யாருக்குமே பொறுப்பு கிடையாது. ஏ மீனாட்சி, அடியே வயித்தை எரியுது, பழைய கஞ்சி இருந்தா கொண்டு வாடியே.
என்ன மாமா சொல்லுங்க. காலையில டீ போட்டு வச்சுக்கிட்டு உங்களை தேடிக்கிட்டு கிடந்தேன், ஆளையே காணோம், எங்க போனீங்க? இந்த டீ ஆறி போய் கிடக்கு, சுட வச்சு எடுத்துட்டு வரட்டுமா?
ஏமா எந்த காலத்துல சூடு பண்ணதை நான் குடிச்சிருக்கேன்? போட்டதை அப்படியே சாப்பிட்டாதான் எனக்கு பிடிக்குமா? இந்த ஆற வச்சு சூடு பண்ணி கொடுக்குற கதையெல்லாம் என்கிட்ட வேணாம். புதுசா பால் இருந்துச்சுன்னா வாங்கி போடு, அப்படி இல்லையா பழைய கஞ்சி எதுவும் இருந்தா எடுத்துட்டு வா.
அப்ப சரி மாமா உட்காருங்க, நான் உங்களுக்கு பழைய கஞ்சி இருக்கு, மோர் ஊத்தி கொண்டு வரேன்.
இத்தனை வருஷம் குடும்பம் பண்ற, மாமனாருக்கு எது பிடிக்கும் மாமியாருக்கு எது பிடிக்கும்னு இன்னும் தெரிஞ்சுக்கல பாரு.
எப்படியாச்சும் ஏமாத்தி சாப்பிட கொடுத்துடலாம்னு ஒரு நினைப்புத்தேன்.
எனக்கு வேண்டியதை செஞ்சு கொடுக்கறத விட உனக்கும் உன் மாமியாருக்கு என்ன வேலை கிடக்கு இந்த வீட்டுல? எனக்கு என் மகனுக்கு என் பேர பசங்களுக்கு தேவையானதை செஞ்சு கொடுக்கறதுனா நீங்க இருக்கீங்க.
சரி சரி இருங்க இருங்க, காலையிலே பிபி ஏத்திக்காதீங்க, மாத்திரை தீர்ந்து ரெண்டு நாள் ஆகுது.
ம் அது தீந்து ரெண்டு நாள் ஆகுதுன்னு தெரியுது. உன் புருஷன்கிட்ட சொல்லி அதை வாங்கி கொடுக்க தெரியல. அவன் வேலைக்கு போயிட்டு வந்த பிறகு சொல்லி விடு சொல்லி விடுன்னு எத்தனை நாள் சொல்றேன். யாருக்கு என்ன கவலை? நான் எப்போ போய் சேருவேன், எல்லாரும் நிம்மதியா இருக்கலாம்னு தான் பாக்குறீங்க.
நான் அவர்கிட்ட சொல்லதான் முடியும், நானே போய் வாங்கிட்டு வர முடியும்? இந்தா நீங்க வீட்டுல சும்மா தானே இருக்கீங்க, ஒரு எட்டு போய் வாங்கிட்டு வந்தா என்ன?
அப்ப நான் வீட்டுல சும்மா இருக்கேன்னு சொல்லி காட்டுறியாமா? ஆ, நான் சும்மா இருக்கிறது இங்க யாருக்கு வழியா இருக்குன்னு தெரியலையே. என் காலத்துக்கும் கஷ்டப்பட்டு உழைச்சி வீடு வாசலை கட்டி என் மகனுக்கு நல்லபடியா கல்யாணம் பண்ணி பேர பிள்ளை எடுத்துட்டேன். இனிமேலும் வேலைக்கு போய் சம்பாதிக்கணும்னு எனக்கு அவசியம் கிடையாது, சரியா? ஒரு மவனுக்கு ரெண்டு மவனா இருக்கானுவ, ரெண்டு பேரும் சம்பாரிச்சு கொடுக்கறதுல பாதி என்கிட்ட கொடுத்தா போதும், நல்லா சாப்பிட்டுட்டு தெம்பா நூத்தம்பது வயசு வரைக்கும் இருப்பேன்.
எப்ப சாமி தெரியாம சொல்லிவிட்டேன், இனி நான் என் வாயை கூட திறக்கல.
மாமனார் கொஞ்சமாவது மனசுல மரியாதை இருந்தா தானே யாருக்கும் பயம் இல்லை. இப்ப சாப்பிட்டியா? உன் சத்தம் அந்த தெரு முக்கு வரைக்கும் கேக்குதுப்பா. ஆ, சோறு ஒண்ணு தாண்டா இந்த வீட்டுல எனக்கு குறை. இல்லை குங்குமப்பட்ட வைடா வைடா எத்தனை முறை சொல்றேன். இது என்னடா இது பட்டை? இப்ப இல்லப்பா, குங்குமம் போட்டுதான் காலையில வச்சு பார்த்தேன். இந்த என் பொண்டாட்டி முத்து பேச்சு தான் அது நல்லா இல்ல, பட்டையே போட்டுக்கோங்கன்னு சொன்னேன். அதனாலதான் இப்படியே பொண்டாட்டி பேச்சு கேட்டுக்கிட்டே ஆடு. உனக்கு எது நல்லது கெட்டதுன்னு உனக்கு தெரியாதாடா? பெத்தவங்களை விட அவளா உனக்கு சொல்லி கொடுத்துட்டு போற. இதுக்குதான் இதுவரையும் நீ உருப்படாமலே போற. நீ சாப்பிட்டியா இல்லையா? இந்த உன் பொண்டாட்டி சோறு போட்டுட்டு வரேன்னு போனுச்சு, இன்னும் ஆளை காணோம். சரி இருப்பா, நான் என்னன்னு பாக்குறேன். ஏன் முத்து, முத்து பேச்சு,
போய் சோறு கீறு போட்டு கொண்டு வர வேணாம் போல, உடனே மாவங்கிட்ட பத்தி வச்சாச்சு. இந்தாங்க சாப்பிடுங்க.
ம் நீ சொல்றத பார்க்கயிலே எனக்கு சாப்பிட வேணாம்னு தோணுது.
இந்தாங்க சாப்பிடுங்கிறதுன்னு சொன்னேன். இப்ப மாமா
அடுத்த ஆளுக்கு சோறு போடுவது கொஞ்சமாவது மனசுல சந்தோஷத்தோட போடணும். இப்படி மூஞ்சி திருப்பிக்கிட்டு கொடுத்தா எவனுக்கு தான் சாப்பிட பிடிக்கும்? குடு குடு, என் நிலைமை அப்படி ஆயிடுச்சு.
மூஞ்ச திருப்பிக்கிட்டு கொடுக்குறாங்களாமே, திருப்பிக்கிட்டு. எல்லா வீட்லயும் மாமியார் குடும்பம் தான் கேள்விப்பட்டிருக்கோம், என் வீட்டுல தான் எல்லாம் தலைகீழா நடக்குது. மாமனார் குடும்பம், மாமனார் வயசான காலத்துல கொடுக்கறத தின்னுபிட்டு எங்கேயும் மூலையில உட்காந்துருக்காத. அது சத்தம் இது சத்தம் அது நோட்டம் இது நோட்டம் எப்பப்பப்பா சே.
ஏம்மா இன்னொரு பத்து நிமிஷம் கழிச்சு ஒரு டீ ஒன்று சூட போட்டு கொண்டு வா. காலையில போட்டதே சூட வச்சு எடுத்துட்டு வந்துடாத, சரியா?
இந்த வாரேன். என்னடா இன்னும் டீ கேட்க ஆரம்பிக்கலையேன்னு பார்த்தேன். இதோட பொழுது அன்னைக்கு அரை மணி நேரத்துக்கு ஒரு வாட்டி அரை மணி நேரத்துக்கு ஒரு வாட்டி டீ போட்டு கொடுத்துக்கிட்டே இருக்கணும். மாடு நாலஞ்சு லிட்டர் பால் கறக்கிறது தான் பேரு, ஒத்த ரூபா வித்து கண்ணுல காசு பார்க்க முடியல.
இது என்ன இது? இது வெறும் கஞ்சை கொண்டு வந்து வச்சிருக்க, தொட்டுக்கிறதுக்கு ஒண்ணும் இல்லையா என்ன?
இந்த நேற்று வச்சு சாம்பார் தான் கிடக்கு, வேணுமே?
பழைய சாம்பாரா? எப்பப்பா எனக்கு வேணாம் எனக்கு வேணாம். காலம் போன காலத்துல பிடிச்சதை சாப்பிட முடியல இந்த வீட்டுல. இந்த மீனாட்சியே ஆளையே காணுமே. ஏ மீனா,
மீனாட்சி அம்மா மீனாட்சி, கிழவனுக்கும் கிழவிக்கும் இப்பதான் பதினெட்டு வயசுன்னு நினப்பு மனசுல. சாப்பிட்டுட்டு இருங்க மாமா, இந்த குழுவுல பணம் கட்டணும், போய் நான் கொடுத்துட்டு வாரேன்.
ஆ சரிம்மா சரிம்மா, போ போ போ. எங்க உன் அத்தை கறியா ஆளை காணோம்?
போறவங்க வரவங்க அங்க போறேன் எங்க போறேன்னு என்கிட்ட எதுவும் சொல்லிட்டா போறாங்க, எனக்கு என்ன தெரியும்?
இந்த வீட்டுல உனக்கு என்னத்த தெரியும்? அடுப்புக்கட்டியை தவிர வேற எதுவும் தெரியாது. புள்ள என்ன பண்ணுது, புருஷன் என்ன பண்றான், யாருக்கு எது வேணும் எது வேணாம்னு உனக்கா தெரியும். நல்லா மூணு வேளையும் ஆக்கி வைப்ப, அதுவும் உனக்கு பிடிச்சதா தான் செஞ்சு வைப்ப. அடுத்தவங்களுக்கு என்ன பிடிக்கும், அடுத்தவங்க என்ன சாப்பிடுவாங்கன்னு கேட்டு செஞ்சு கொடுக்குறவ தான் நல்லா குடும்ப பொம்பளை.
இன்னும் இங்கே நின்னுக்கிட்டே இருந்தா ஏதாவது வாயை புடுங்கிக்கிட்டே தான் இருப்பாரு. muthupechi முதல்ல இடத்த காலி பண்ணு, இந்த ஏடா கூடத்துக்கிட்ட எதுவும் வச்சுக்க வேண்டாம். என்னது இது, எவ்வளவு இந்த பக்கம் வர காணும் போல இருக்கு. ஐயா, இந்த குழுக்கார தம்பி வேற வர்றதுக்கு நேரம் ஆயிடுச்சு. ஏக்கா என்ன எல்லாரும் வந்துட்டாளுவல? இன்னும் இல்லடி ரோசா, எவளையும் ஆளை காணோம். சரி சரி உன் பணத்தை கொடு. ஐயா ஏக்கா, என் மனத்துல ஒரு ஆயிரம் ரூபாய் குறையுது, நீ இருந்தா சித்த போட்டு கட்ட, நான் அந்த சாயங்காலத்துக்கு தாரேன். போன மாசம் குழு கட்டையில ஐநூறு ரூபா குறையுதுன்னு வாங்கினேன், அதையும் என்ன கொடுக்க காணோம். இப்ப ஆயிரம் ரூபாய் வேணும்னு கேட்டா நான் எங்க போறது? என்கிட்ட ஒரு பைசா கிடையாது டி ரோசா. அப்படியா, சரி இரு, நான் யாராவது இருந்தா கேட்டு பாக்குறேன். ரோசா, இன்னைக்கு குழு கட்டணும்னு உனக்கு தெரியாதா என்ன? நேத்தே ரெடி பண்ணிக்க வேண்டியதானே? தெரியும். சரி யாராவது கட்டுவாங்க, அதுல இருந்து வாங்கிக்கலாம்னு நினைச்சேன். நினைப்பா இவன் நல்லா பச்சை தண்ணியில போட்டு. சரி சரி கத்தாத வாரேன். இதே அந்த குழுக்காரனை வந்து உட்கார வச்சிடாத, அப்புறம் என்ன தான் திட்டுவான். சீக்கிரம் போயிட்டு வா. நான் வந்தா தானே. நான் பணத்தை கொடுக்கலன்னா எனக்கு சேர்த்து போட்டு நீங்க தானே கட்டணும். கட்டுங்கடி, என்கிட்ட ஒரு பைசா கிடையாது. அப்படியே மத்தவங்கள்ட்டே சொல்லி விட்டுட்டு பாட்டி. இவ போற தோரணை பார்த்தா திரும்பி வர மாதிரி தெரியலையே. ஐயே, இவ ஒரு ஆளுதான் இந்த நெட்டவள்ளி இவளை குழுவுல சேர்த்து விடுறா பாரு. இதுவரை ஒரு மாசம் கூட உருப்படியா பணம் கட்டது கிடையாது. வந்தா லேட்டா வர்றது, இல்லாட்டி பணம் இல்லாம வந்து இங்க எவகிட்டயாவது காசு கேட்டுக்கிட்டு நிக்கிறது. காசெல்லாம் வச்சிருக்கிறப்ப குழு கட்டணும் எடுத்து வைக்கணும்னு இவளுக்கெல்லாம் தோணாது போல இருக்கு. இருக்கும்போது வர்றது போறது எல்லாத்தையும் வாங்கி தின்னுபிட்டு அப்புறம் குழு பணம் கட்டும்போது ஐயோ இல்லையே அம்மா இல்லையேன்னு அழுதுகிட்டு நிப்பாளுவேன். ஒரு முறை ரெண்டு முறை தான் நம்மளால கொடுத்து உதவ முடியும். ஒவ்வொரு முறையும் நாமளே கொடுத்துக்கிட்டே இருந்தோம்னா அப்புறம் நம்ம நிலைமை என்ன வருது? இந்த ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் என் புருஷன்கிட்ட வாங்குறதுக்கு நான் எப்பாடு பட்டோம்னு எனக்கு தான் தெரியும். இதுல இந்த கிழவர் ஒண்ணு, குழு எதுக்கு எடுக்கிறீங்க, என்ன செலவு, என்ன பண்றீங்க, எல்லாத்தையும் வாங்கி திங்கிறீங்க. எப்பப்பப்பா வீட்டுல இருக்கிற கஷ்டம் நமக்கு தான் தெரியும். ஐயே நேரம் வேற ஆயிட்டே இருக்கு, என்ன ஒருத்தையும் காணோம். இந்த குழுக்காரன் வந்தா குழு தலைவி சரியில்லை, குழு சரியில்லை, ஓடி போட போறேன் அப்படி பண்ண போறேன்னு சொல்லி நம்ம தலையை உருட்டுவானே. ஏய் எங்கிட்ட இருக்கீங்க? குழு கட்ட வாங்கிட்டு சீக்கிரம். ஒருத்தி ஒருத்தி வீட நாம தான் போய் குழு பணத்தை வாங்கிட்டு வரணும் போல இருக்கேன். குழு வாங்க வரையில நல்ல சிலிப்புக்கிட்டு சீமாட்டியாட்ட வராளுவே, பணம் கட்டும் போது வலிக்குது. இந்த போய் கூப்பிட்டா சார் வந்தவொடனே சொல்லு, இதா ஓடி வாரம் குழம்பு வேவுது சோறு வேவுதுன்னு சொல்லிக்கிட்டு நிப்பாளுவே. இந்த குழுவுக்கு தலைவியா போட்டாலும் போட்டாலுங்க நம்ம சிரிப்பு சிரிப்பா சிரிக்குது.
வெங்காயம் மொளை அது இதுன்னு எல்லாத்தையும் வாரி எடுத்து போட்டு கொடுத்துருக்கு பாரு. இந்த தனித்தனியா கொடுத்தா நம்ம தேவையானதை போட்டு சாப்பிட மாட்டோமா என்ன? யாருக்கு எது பிடிக்காது அதை தான் வேணும்னே வீம்புக்கு செய்யும் போல இந்த புள்ள. சரி, சொந்தக்கார புள்ளையாச்சே, மாமா மாவளாச்சே, நம்ம மவனுக்கு கட்டி வச்சா நம்மள நாளை பின்ன நல்லா பாத்துக்கணும்னு இதை கட்டி கொடுத்தது நம்ம தப்பு.
இன்னும் நிப்பாட்டல போல இருக்க புராணத்தை.
வச்சு சாப்பாடு எடுத்து வைமா சாப்பிட.
ஆ சரி மாமா.
போமா போமா, சோறு கேட்கறான் பாரு, அவனுக்கு எடுத்து போடு. சாப்பாடு செஞ்சுட்டியா இன்னும் இல்லையா?
ஆ செஞ்சிருக்கேன் செஞ்சிருக்கேன். இந்த பிள்ளை தக்காளி சோறு கடிச்சோனே செஞ்சு வச்சிருக்கேன்.
புள்ளி கடிச்சா உன் நாக்குக்கு தோணைய திங்கிறியா? யாருக்கு தெரியும்? ஆக்கதெல்லாம் புள்ளி வேலை சாப்பிடுது. ஒரு நாள் புள்ளி வேலை உட்கார வச்சு அதுகளுக்கு சோறு போட்டு அழகு பார்த்தா தானே உண்டு. அது எங்க போகுது எங்க வருதுன்னு எதையும் பாக்குறது கிடையாது.
சாப்பாட்டுல உப்பு போட்டோமா என்னன்னு தெரியல. குழு கட்டுற நாள் வந்தா கையும் ஓடாது காலும் ஓடாது. நாம மட்டும்தான் அப்படி அரஅரப்பா பரபரப்பா இருக்கும். மத்தவங்களாம் பாரு என்ன ஜாலியா இருக்காளுவே. குழுக்காரன் வந்துருவான், எதுவும் வீட்டு முன்னாடி நின்று கேட்பான்னு கவலையே கிடையாது போல இருக்கு. பல்ல விளக்கிட்டு ஒரு வாய் சோறு போட்டு உப்பு இருக்கான்னு பாத்துக்கும். நமக்குன்னு தனியா நேரம் ஒதுக்கி சாப்பிடவா முடியும்? இப்படி உப்பு இருக்கா உரப்பு இருக்கான்னு ஒரு வாய் ரெண்டு வாய் அள்ளி போட்டுக்கிட்டா உண்டு. ஏங்க அங்க ராமி என்ன உங்களை தேடிக்கிட்டு இருக்காரு, என்ன பண்றீங்க இங்க?
ஒரு ரூபாய் சாப்பிடலாம்னு வந்தேன், அதான் பழைய சொத்தை சாப்பிட்டுக்கிட்டு உட்காந்து கிடக்குறேன். அம்மாடி மீனாச்சியா, ஒரு சொம்பு சுடு தண்ணி வச்சு கொண்டு வா. காலையில இந்த புள்ள முத்து வச்சு பழைய இதை கொடுத்து பிடிச்சி நெஞ்சுக்குள்ள போய் காலி சாலி கலகலகலன்னு அப்படியே ஒரு மாதிரி மேமூச்சு கீழ்மூச்சு வாங்குது.
அவளுக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா இல்லையா? மேலுக்கு முடியாத ஆளுக்கு இப்படியா பழைய சொத்து போடுவாங்க? எங்கங்க அவன்? உன் மருமகன் எங்க?
இந்த உள்ளதான் பிரியாணி தின்னுக்கிட்டு உட்காந்துருக்கு. வேணாம் வேணாம், எதுவும் கேட்க வேணாம் விடு. வயசான காலத்துல நமக்கு கொடுக்கறது தான் சாப்பிட முடியும். ம், நாக்கு ருசியை நம்ம எதுவும் கேட்ட செஞ்சா போடுங்க.
ஏன் முத்து பேச்சு இந்த எத்த வாரேன். ஏடி இவ்வளவு குறை கூப்பிடுற, உள்ள என்ன முட்டையா போடுற? இந்த எத்த சாப்பிட்டுக்கிட்டு இருந்தேன். ஆமா சோறு ஒண்ணுதான் கேடு. இந்த கிழவனுக்கு எதுக்கு பழைய இதை போட்டு கொடுத்த? பாவம் வயசானாலே மேலுக்கு முடியாதவரு, அவருக்கு பழைய இதை கொடுத்துட்டு நீ பிரியாணி திங்கிறியா? உன் அப்பா ஆத்தாளா இருந்தா உனக்கு கவலை இருக்கும். யாரும் ஒருத்தவங்க தானே குடிச்சிட்டு செத்தா செத்தா போறாங்கன்னு நினைப்பு.
ஆ நாம ரெண்டு பேரும் செத்துப்புட்டா உன் மருமா வீட்டுல இருந்து சீரு சனிச்சு தான் கொண்டு வருவாங்க பாரு.
எத்த இந்த அவரு தான் பழையது இருந்தா எடுத்துட்டு வான்னு சொன்னாரு, அதனாலதான் கொடுத்தேன். இல்லைன்னா நான் என்னத்துக்கு தான் கொடுக்க போறேன்?
நான் சொல்ல வந்தேன், காலையில வந்து சுடு சோறு கேட்டா என்ன சொல்லுவேன்? ஒரு வேலைக்கும் போல வித்துக்கும் போல காலையில வந்து சுடு சுட கேட்குதான்னு எதுவும் சொல்ல மாட்டியா என்ன? என்னத்தை செய்ய, என் தலை எழுத்து இதை குடிச்சுக்கிட்டு சாவ வேண்டியதே.
எத்த இங்க பாருங்க அத்தை, நான் என்ன அப்படி சொல்றாளா?
உடனே அத்தை கிட்ட போயிடுச்சா போட்டுக்கு. அவ என்ன இருந்துகிட்டு நீ எனக்கு பண்ற கொடுமையெல்லாம் பாத்துக்கிட்டு உட்காந்துருக்கா? அவ வந்து விட்டதா அப்படியே ஊர் உலகத்துல இல்லாத நல்ல மாதிரி நடிச்சிடுற நீ.
ஆ நீங்க சும்மா இருங்க. ஏடி அந்த கஞ்சி எடுத்துக்கிட்டு அந்த ஆளுக்கு சோறு இருந்தா போடு.
இந்த இப்படி சிலிப்பிக்கிட்டு எல்லாம் உன் மருமகாரி எனக்கு ஒண்ணு சோறு கொடுக்க தேவையில்லை. மாமியாரும் மருமகளுமே சேர்ந்துக்கிட்டு சாப்பிடுங்க. எல்லாருக்கும் நான் இருக்கிறது தான் பிரச்சனை இந்த வீட்டுல. அப்படி செய்யுங்க இப்படி செய்யுங்க நல்லபடியா குடும்பத்தை நடந்துக்கணும்னு சொன்னா கசக்குது போல இருக்கு. இந்த பாரு மீனாட்சி, நீனும் உன் மருமகளை சேர்ந்துக்கிட்டு ரொம்ப மாறிவிட்ட, கொஞ்சம் கூட சரியில்லை. இழுத்துப்பட்டு நாலு சாத்துனாதான் நீ அடங்குவ.
வாய மூடு மனுஷா. மருமகாரி இருக்கா என்ன பேச்சு பேசுறது பாரு. குடுக்கறத சாப்பிட்டுட்டு போமான்னு இல்லாத.
ஏண்டியா சுடுசோறு ஆக்கி இருக்கும்போது உன் மருமக எதுக்கிட்டு எனக்கு பழைய சத்தை போட்டா அதெல்லாம் கேட்க மாட்டியா?
ஏடி நீ எதுக்குடி அந்த ஆளுக்கு பழைய சொத்தை கொடுத்த? அந்த மனுஷன் கேட்டானா நீ அப்படியே கொண்டு வந்து கொடுத்துருவியா? தெரியுமில்ல அவரை பத்தி. எத்த எப்படியா இருந்தாலும் நான் பழையது கொடுத்தா ஏன் பழையது கொடுத்தேன்னு கேட்க போறாரு. நான் சுடு சொத்தை கொடுத்தா ஏன் சுடு சொத்தை கொடுத்தேன்னு கேட்க போறாரு. அவருக்கு என்னைய பத்தி ஏதாவது ஒரு குறை சொல்லிக்கிட்டே இருக்கணும். நான் என்னத்தான் செய்யறது? நானும் எத்தனையோ முறை உங்ககிட்ட சொல்லிட்டேன். இனி அவருக்கு எதுவா இருந்தாலும் நீங்களும் செஞ்சு கொடுங்க, என்னை எதுவும் சேர்க்காதீங்கன்னு நானும் உங்ககிட்ட கேட்டு பார்த்துட்டேன். ஆனா எப்பவுமே தினம் தினம் இதே இம்சையில என்னை இழுத்து விடுறீங்களே அத்தை.
என்னமா என்னமா பேசுன? இம்சையா? நான் இம்சையாவா இருக்க உனக்கு? அப்ப எனக்கு இந்த ஒரு வேளை சோறு போட்டு கொடுக்க கூட உனக்கு வலிக்குது. மாமனாருக்கு சோறு போட்டு கொடுக்கறத விட மருமகளுக்கு என்ன வேலை? எப்ப எப்ப என்னப்பா சத்தம், என்ன சத்தம்? காலையில இருந்து எதுக்குப்பா இப்படி கத்திக்கிட்டு கிடக்குற?
உன் பொண்டாட்டி பிரியாணி ஆக்கி தின்னுபிட்டு உன் அப்பனுக்கு பழையதை ஊத்தி விட்டாலாம். அதான் ஆகாசத்துக்கும் பூமிக்கும் அப்படியே ஐயா குதிக்கிறாரு. பிறந்ததுல இருந்து ஒரு பழைய சொத்தை கண்ணால பார்த்ததே இல்லைல்ல, இன்னைக்கு தானே புதுசா கொடுத்து விட்டான்.
ஐயா பாரியா, உன் ஆத்தாக்காரி பேசுற பேச்ச பாரு.
ஐயா நானே சீக்குக்காரன்னு தெரியும், எனக்கு போய் பழைய சோத்தை கொடுத்தா நான் ஏன் எதுக்குன்னு கேட்க மாட்டேன் ஐயா. muthupechi, அப்பாவுக்கு காலையில சூட சோறு கொடுத்தா என்னம்மா?
அட என்ன மாமா நீங்க நீங்களும் அவங்க கூட சேர்ந்துக்கிட்டு பேசுறீங்க? உங்க அப்பா இருந்தா பழைய சோறு இருந்தா போட்டு கொண்டு வான்னு கேட்டாரு. அப்பவே நான் கொஞ்சம் சூதானமா இருந்திருக்கணும். தானா வந்து வீணா வம்ப விலைக்கு வாங்கிக்கிட்டா பாரு. இந்த ஏடை கடை பிடிச்சவர்கிட்ட தினமும் தொல்லைதான் எனக்கு.
வயசுல பெரியவர்னு கூட பக்கத்துல என்ன பேசுற?
ஏலே ஏலே, இப்போ உன் அப்பா காரம் பண்ணதுக்கு எதுக்குடா இவ்வளவு போட்டு அடிக்கிற? இந்தாடா வாடா, மரியாதை கட்டுப்படு உனக்கு. நீ வாடா இந்த பக்கம். ஏண்டா பழைய சோறு வேணும்னு கேட்டது உன் அப்பா. எப்பா இருக்கிறத சாப்பிடுப்பா, உனக்கு வேணுன்றதை கேட்டு வாங்கி சாப்பிடுன்னு எதுவும் அவருக்கு சொல்லாத இவ்வளவு போட்டு அடிக்கிற.
எம்மா நீ இப்படியே அவளுக்கு ஏத்த கொடுக்கறதாலதான் அவ இவ்வளவு இதா போறாமா. அதை சொல்லுடா முதல்ல. உங்க ரெண்டு பேரையும் நல்லபடியா பாத்துக்கிறதுக்கு தான் இவளை நான் இந்த வீட்டுக்கு கட்டி கொண்டு வந்திருக்கேன். உங்களுக்கு தேவையானது செஞ்சு கொடுக்கறத விட அவளுக்கு என்ன இருக்கு வேலை? அதுவும் தக்காளி சோறியா எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. இந்த சிவப்பு கலர் சோத்தை பார்த்தாலே எனக்கு ஆகாது. எனக்கு எது பிடிக்காதுன்னு தெரிஞ்சுக்கிட்டே உன் பொண்டாட்டி பண்ணி கொடுக்குதுல. நேற்று ராத்திரிக்கு அந்த மாதிரி தான். ஏம்மா ஒரு முட்டை இருந்தா ஏதாவது முட்டை தோசை ஊத்தி கொடுமான்னு கேட்டேன். தோசையெல்லாம் தீர்ந்து போயிடுச்சு. மத்தியானம் வடிச்சு சோறு தான் இருக்கு, இந்த சாம்பார் போட்டு சாப்பிடுங்கன்னு கொடுத்துச்சு. அந்த சோத்துக்கும் சாம்பாருக்கும் கொஞ்சம் கூட உப்பு உரப்பு இல்லாத கைக்கும் படாம வாய்க்கும் படாம சாப்பிட்டையா? நீ சம்பாதிக்கிற சம்பாத்தனை எதுக்குயா? எங்களுக்கு நல்ல மூணு வேளையும் உட்கார வச்சு சோறு போடதானே. அது கூட உன் பொண்டாட்டிக்கு கொடுக்க முடியலன்னா எதுக்கு அந்த பிள்ளை இந்த வீட்டுல இருக்கணும்? இந்த பாரு, இதுதான் உனக்கு முதல்ல கடைசியும். இன்னொரு முறை ஏதாவது குறை சொல்ற மாதிரி உன்னை கேள்விப்பட்டேன் அவ்வளவுதான்.
ஏலே ஏலே போடா நீ. வீட்ல யாரு என்ன எப்படின்னு எதுவும் தெரிஞ்சுக்காம அப்படியே வந்துருவான். கோவப்பட்டு கை நீட்டி ஒண்ணும் ஆக போறது கிடையாதுடா. யார் பக்கம் உண்மை இருக்கு நியாயம் இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு பேசணும். உன் அப்பாக்கார மாதிரி அப்படியே இருக்காத. பொண்டாட்டிய கொஞ்சமாவது மதிக்க கத்துக்க.
நான் என்னட்டி உன்னைய மதிக்கல? என்ன உனக்கு வயசானது புதுசா கொம்பு முளைச்சுக்கிச்சா? கொம்பு
இந்த பாரியா, இவ்வளவு இருக்க பையன் பழைய சோத்தை கொடுத்தா. இதே நானா இருந்தா அந்த சோத்துல கொஞ்சம் மருந்து ஊத்தி கொடுத்துருப்பேன். வயசான காலத்துல புருஷனுக்கு பொண்டாட்டிக்கு சண்டையை முட்டி விட்டுட்டு வேடிக்கை பாக்குறது பாரு. இதே பா உள்ள போய் வேலை இருந்தா பாரு. இனிமே அந்த கிழவர் ஏதாவது கேட்டாருன்னா என்னைய கூப்பிட்டு விடு. உனக்கு என்னடா சாப்பாடு கொண்டு வருவேன் ஒப்பனை மாதிரியே நீனும் அது வேணும் இது வேணும்னு கேட்டுவிட்டு அப்புறம் தின்னுபிட்டு குறை சொல்லாதீங்க. இந்த அடுப்படிக்குள்ள கடந்து அவியல சோறு குழம்பு ஆக்கி போடுறதே பெருசு. இதுல அப்பனுக்கு மோவனுக்கு குறை வேற குறை.
எனக்கு சோறு வேணாம் ஒண்ணு வேணாம். போ உன் மருமலை போய் சமாதானம் எடுத்து சாப்பிட சொல்லு.
அடிக்கிறதே அடிச்சுபிட்டு சமாதானப்படுத்தணுமாமே. உன் பொண்டாட்டி தானடா, போ.
எப்படியா இந்த பிபி மாத்திரை தீந்து நாலு நாள் ஆகுதியா? உன் பொண்டாட்டிக்கிட்ட வாங்கிட்டு வர சொல்லுமா வாங்கிட்டு வர சொல்லுமா நானும் சொல்லாத நாள் கிடையாது. அது வாங்கிட்டு சொன்னிச்சா என்னன்னு கூட தெரியல. இன்னைக்கு சித்த வாங்கிட்டு வாயா, அது போடாத பிபி சுகர் ஏறி போய் கிடக்கு. அவெல்லாம் தினமும் வாங்கிட்டு வாங்க வாங்கிட்டு வாங்க, மாமா பாவம் உடம்பு முடியாத கிடக்குறாருன்னு சொல்லிக்கிட்டு தான் இருக்கா. நான் தான் வேலையில அப்படியே மறந்துட்டு வந்துடுறேன். எப்பா நீங்க பண்றது சரியில்லைப்பா. எப்பா நான் என்னையா பண்ண? சரியா சரி, நான் இனி எதுவும் செய்ய மாட்டேன். இந்த வீட்டுல சோறு தண்ணி கொடுத்தாலும் சரி கொடுக்காட்டியும் சரி என் வாயை கூட திறக்க மாட்டியா? இந்த சோத்தை கொடுக்கையிலே உன் பொண்டாட்டி சும்மா தானே இருக்கீங்க நீங்க. என்ன இப்ப சோறுன்னு கேட்டுக்கிட்டு தான் கொடுத்துச்சு. இந்த இப்ப நீ அப்படித்தான் கேக்குற. யாருக்கா இருந்தாலும் ஒரு ரூபா சம்பாரிச்சு போட்டா தானே உட்காந்து சாப்பிட முடியும். சும்மா ஓசில யாரு சோறு போடுவா? எப்பா இப்ப நான் என்ன அப்படியாப்பா சொன்னேன்? ஏன்ப்பா அப்படி புரிஞ்சுக்காம பேசுறீங்க?
வயசாயிடுச்சுல்ல அப்படித்தான் பேசுவாரு. நீ கிளம்பு வேலைக்கு. எதுவா இருந்தாலும் அவளை கேட்காதீங்க நான் எத்தனை முறை சொல்லியிருக்கேன். அவதான் நமக்கு எதுவும் செய்ய மாட்டேன்றா, கொடுக்க மாட்டேங்கிறா, அப்புறம் என்ன?
ஆ கேட்டிய அப்படியும் சால்ற அடிக்கிற இப்படியும் சால்ற அடிக்கிற, என்ன தாண்டி செய்ய நானு?
சோறு புள்ள கொட்டி கிடக்கு பாரு. என்னத்த பண்ண, யாரோ சம்பாதிக்கிறாங்க, எங்கேயோ எல்லாத்தையும் அழிச்சு வீணாக்கிட்டு போலாம்னு வந்திருக்கா. அவளை என்ன நம்ம எதுவும் கேள்வியை கேட்க முடியும்? எல்லாம் நமக்கு மேல வித்த கத்ததா எல்லாம் வந்திருக்கு வீட்டுக்கு. இப்ப எந்த மருமகாரி தான் மாமியார் மாமனார்னு எல்லாருக்கும் எடுத்து இழுத்து வச்சுக்கிட்டு சோற போடுறா. இந்த வீட்டுல விட்டு வச்சிருக்கிறதே பெருசுன்னு நினைச்சுக்க வேண்டியதான். எத்த நீங்க சாப்பிட வரலையா? இந்த வாரம் தாய் வாரம்.